ஆனா இது மேலப்பாளையம் சந்தை
செவ்வாய்க்கிழமை காலை நாலு மணிக்கு தொடங்கி பதினோரு மணி வரைக்கும் நடைபெறும். குட்டிகள்லாம் வரத்து நிறைய இருக்கு. பங்குனி குட்டி தோராயமா ஒரு பத்தாயிரம் குட்டிக்கு மேலேயே வந்துடும்.
எவ்வளவு குட்டி வந்திருக்கும்? பங்குனி உத்திர வியாபாரம் எப்படி இருக்கு?
பங்குனி உத்திர வியாபாரம் வே விலை கொஞ்சம் கூடுதல், விட்டு தர மாட்டாங்க வியாபாரி. பக்ரீத்துக்கு இப்பவுமே மக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா? பக்ரீத் வியாபாரம் தொடங்கிட்டா?
ஆமா, பக்ரீத் வியாபாரம் நான் பக்ரீத்துக்கு தான் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன். விலை விட்டு தர மாட்டாங்க, அதிகமான விலையா இருக்கு.
பக்ரீத் நெருங்க முச்சில வாங்கினா எப்படி இருக்கும்?
இதை விட அதிகமா இருக்கும்.
இப்ப வாங்குறதா லாபம்.
இப்ப வாங்குறது கொஞ்சம் லாபம். வாங்கி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பராமரிச்சோம்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எனக்கு வந்து பள்ளக்கால் பொதுக்குடி.
சரியான கொடியாடு புளியம்போர். தம்பி எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவர இருபதாயிரம் சொல்றீங்க.
இருபது ரூபா தானே.
வயசு ஆட்டுக்கு
ஆட்டுக்கு ஆ, எட்டு பல்லு. இது நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
கடைசி எவ்வளவுனா கொடுக்கலாம்? நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது கேட்டாங்கன்னா எவ்வளவுனா கொடுப்பீங்க?
இருபது ரூபா தான் கொடுக்கும்.
இருபதாயிரம் குறைய வாய்ப்பு இல்லையா?
ஆமாம், இல்லை ரெண்டு கிடா மாதிரி.
ஒரு ரெண்டு கிடாமரி.
ம்,
ஓகே, நாலு மாசத்துல போட்ட காசை எடுத்துடலாம்.
ஆ எடுத்துடலாம்.
ஆ,
டக்குன்னு வளர்ந்துரும். மாதிரி இன்னும் சீக்கிரம் உண்டாயிரும்.
சிறப்பு என்ன இதோட சிறப்பு?
கலர் தான்.
கலரு பார்க்க அருமையா இருக்கு.
ம் ம் பால் நல்லா இருக்கு.
பால் ஒர்க் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு அறுபத்தஞ்சி எழுபத்தொன்று இருபத்தி நாலு.
திருநெல்வேலியில கிடக்கு மேலப்பாளையம்.
ஆமாம்.
சரியான கிடாவா இருக்கா?
ஆமாம், இது பக்ரீத்துக்கு சேல்ஸுக்கு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் குட்டி இது?
இது வந்து ஒரு ஒன்றே கால் வருஷம் வளர்ப்பு இருக்கும்.
பக்ரீத்துக்கெல்லாம் என்னென்ன அம்சங்கள் இருக்கணும்?
கொம்பு நல்லா பார்வையாக இருக்கணும்.
கொம்பு நல்லா இருக்கா?
ஆமாம், கொம்பு பார்வை, அப்புறம் நல்லா எடுப்பாக இருக்கணும்.
ஜம்முன்னு இருக்கு. ஆ,
எது பா குறை இருக்கக்கூடாது.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், இது பதினாறு ரூபா சொன்னாப்புல, பதிமூணுக்கு முடிஞ்சு
ஆ, பதிமூணு. ரெண்டு மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சில் போகும் இது பக்ரீத்துக்கு?
அது போகும்.
போகும், ஒரு பதினஞ்சு தாண்டி கண்டிப்பா போகும். எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா
இது என்ன ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோ இருக்கும்.
என்ன ரகம் இது? நாடு தான்.
ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
பக்ரீத்துல பல்லு போட்டது விரும்புதாங்களா?
பல்லு போட்டால் தான் கொடுக்கணும்.
கிடால சிறப்புன்னு சொன்னா
கலரு தோரணை அவ்வளோதான்.
இதை ஊட்டம் கொடுத்து கப்புன்னு கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம்,
என்ன தீவனம் கொடுப்பீங்க?
மக்காச்சோளம், கடலப்புண்ணாக்கு, அப்புறம் நம்ம தோரந்தூசி,
வச்சு விட்டா
அவத்திக்கீரை, அந்த மாதிரி எல்லாம் எல்லா ஐட்டமே.
ஓ வச்சு விட்டா கப்புன்னு இருக்கும்.
ஆமாம்.
நாங்கள் அம்பாசமுத்திரம் பக்கத்துலேருந்து வரோம்.
விவசாயி
ரேட்டு கணாண்டு கொண்டு வரோம்.
அப்படியா? விற்காம போகுதோ?
விற்காம போகுது.
இது ஆட்டுல கிடந்ததா?
ஆட்டில் கிடந்தது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடை ஒரு ஐம்பது ஆடு கிடக்கு.
எல்லாமே கொடியாடு தானா?
எல்லாமே கொடியாடு தான்.
நீங்க எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு கேட்டாங்க அன்னைக்கு?
நாங்கள் முப்பது ரூபா சொன்னோம், அவன் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்கான்.
ஆ ஆ பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டல.
அது கட்டாதுன்ட்டு நாங்கள் கிளம்புதோம்.
இனிமே என்ன பண்ணுவீங்க அடுத்தது?
அடுத்து நம்ம ஒரு ஒரு மாதம் கழிச்சு கொண்டு வரணும்.
கொண்டு வரலாம்.
ஆமாம், மே மாதம் வரும்.
மே மாசம் விற்க வாய்ப்பு இருக்கிற.
ஆமாம்,
கறி மதிப்புனா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
முப்பது கிலோ வரும்.
இருக்கும்.
முப்பது கிலோ.
உருட்டு கட்டையா இருக்குண்ணே.
ஆ,
இதெல்லாம் எங்க வாங்குனீங்க அந்த ஆடுகளை? நல்லா
இது நாங்கள் எட்டயபுரத்துலேருந்து குட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்தோம்.
எல்லாமே எட்டயபுரம் வரைக்கும் தான்.
எட்டயபுரம் வரும்.
எட்டயபுரம் வரைக்கும் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்ல லாபமா இருக்குண்ணே.
ஆ, வயசு ரெண்டு வயசு ஆகுது.
இது வயசு எப்படி? வயசு அப்படியா?
எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு அறுபத்தி நாலு.
உண்மையான பொட்டு குட்டி. எல்லாம் எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம ஜங்ஷன் தான்.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க ஊர்ல?
அவன் வீட்டில் வெள்ளாடு கிடக்கு.
ஆ,
செம்பரியாடு முதல்ல வளர்த்தேன். சரி, இப்போ குட்டி இல்லை, ஒரு ஆசைக்கு சரி வீட்டில் எடுத்து போடணும்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்து போட்டிருக்கேன்.
அது பொட்டு குட்டி அருமையா வாங்கிருக்கீங்க.
ஆ, பொட்டு குட்டி. ஆமாம், விலைவாசி ஆமாம், வேக முடியல, ரேட்டு அநியாயம்.
ஆ, பொட்டு அப்படியா?
ரேட்டு இறங்க மாதிரி தான் இருக்கு. நிச்சயம் வளர்க்கணும் ஆசைப்பட்ட கூட ஐநூறுவா கொடுத்து சரி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது கரெக்டாக ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும்.
பால் வந்து கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பாலை குலை அடிக்கும், ரெண்டுமே குலை அடிக்காம.
போல கடிச்சது. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அது இப்போ அவங்க பதினோரு ரூபா சொன்னாங்க, நம்ம ஒரு ஒம்பது ஐநூறு வாங்கிக்குது.
ஆ, ஜோடி ஒன்பது ஐநூறு.
ஆமாம்,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, என்ன பிளானு?
அது நம்ம சும்மா ஆசைக்கு தான் போட்டு வீட்டில் வளர்க்குறது வளர்க்காண்டி தான்.
ஆ,
நம்ம விற்கணும் வியாபாரம் பார்க்கணும், அந்த வியாபாரம் கிடையாது.
பின்னால பாசமா வரும்.
பாசமாக இருக்கும், அவ்வளோதான்.
பாசத்துக்காக வளர்க்குறீங்கன்னா சந்தை நிலவரம்
ஆமாம் ஆமாம், வீட்டில் வேலை வேலை எப்பவும் குறையாது. யாருக்கு மாதிரி நம்ம என்னைக்கு குறையாது இருக்குது சந்தையில், எப்பவும் யாருக்கு மாதிரி தான் வேலை. கூட ஐநூறு நல்ல பொருள்னா ஐநூறுவா கூட கொடுத்தா வேணும், வேற வழி கிடையாது.
மூன்றடைப்பு.
ஆமாம், கோயிலுக்கு வேண்டி போகிறோம்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
உத்திரம் உத்திரம் பங்குனி உத்திரம்.
கோயில் கொடையா? பங்குனி உத்திரம். ஓகே, பங்குனி உத்திரத்துக்கு தான் கடைசி சந்தையோ?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் ரேட் இருக்கும்.
இன்னும் ரேட்டு கூடுமோ? வர வர கூடும்.
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு.
பத்தாயிரம் ரூபாய் கடைசியில் முடிஞ்சு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இன்னும் பத்து கிலோ இருக்கும்.
வல்லநாடு பக்கம் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, இப்படிதான் வாங்கணும் வந்தா வீட்டுல நாலு குட்டி வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மாடு கிடக்கு. விவசாயம் தான் பார்ப்போம், வளர்ப்போம், விவசாயம் பார்ப்போம்.
ஆடு மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க. ஆடு மாடு வளர்ப்பு எப்படிமா இப்ப லாபத்துல போகுதுங்களா?
லாபத்துக்கு போதணுமா எங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கு அது லாபம் தான். ஒரு குடம் வந்தா ஒரு ஃபங்க்ஷன் வந்தா நடத்திக்கிடுதோம், உதவுது.
ஒரு கஷ்ட காலத்துல உதவுது. பெண்கள் எப்படிப்பட்ட தொழில்? பெண்கள் எல்லாம் செய்து ஏதாவது சம்பாதிக்கலாமா? ஆடு மாடு வளர்த்தா
நாங்க விவசாயம் பார்த்துக்கிட்டு இந்த ஆடு பார்க்கறதுனால எங்களுக்கு கொஞ்சம் மிச்சத்துல வரும். விவசாயத்தையும் பார்த்துக்கிடுவோம், ஆடையும் பார்த்துக்கிடுவோம்,
விவசாயம் பாக்குறவங்களும் கண்டிப்பா லாபம் இருக்குது.
லாபம் இருக்கு. மதன்னு மெனக்கிட்டு பார்க்கல, வயல்ல போய் புள்ள இருக்கும். கம்பெனிக்கு வேலைக்கு போனோம், வேலைக்கு போனவங்க தான் இப்போ ஒரு வாரம் தான் வேலையை நிப்பாட்டிருக்கேன். ஆமா, இந்த
ஆடு எண்ணிக்கை பெருக்கலாம் ஐடியால இருக்கீங்களா?
விவசாயம் பார்க்க முடியல, விவசாயத்தை பாதிக்கு, அதனால கம்பெனி போக முடியலன்ட்டு.
அப்படிங்களா? எவ்வளவு கொடுத்தாங்க சம்பளம்?
எனக்கு சம்பளம் பதினோராயிரம் ரூபா வாங்கினேன்.
பரவாயில்ல. ஆனா வேலை எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம்.
வேலை கஷ்டமா தான் இருக்கும்.
இது எப்படி இருக்கும்? உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா செய்தீங்களா ஆடு மாடு வளர்ப்ப நீங்க?
ஆடு மாடு எப்பவுமே நாங்க வளர்த்துட்டு இருக்கோம் தானே. எங்களுக்கு ஆடு மாடு மேல ஒரு இது தெரியும் வேணும்.
பிரியம், ஆடு மாடு வேணும். இப்படி ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு சும்பளம் வாங்கணும்னு வந்தோம், இது நல்லா கிடைச்சிச்சு, வாங்கிட்டோம்.
பல்லையாடு அப்படித்தானே இது?
ஆமா, பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, நான் பதிமூணாயிரம் கொடுத்தோம்.
பதிமூணாயிரம். ஓகே. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒண்ணு பொண்ணு, ஒண்ணு கிடாய்.
ஆட்டுக்கு என்ன தீவனம் போட்டிருக்கீங்க உங்க இதுல?
எங்க இதுல சோளம் வச்சிருக்கேன், அவுத்தி குலை போட்டிருக்கேன், புல்ல இருக்கலாம், பருத்தி போட்டிருக்கோம், எல்லாம்
அப்பதான் நிறைய ஒரு பத்து குட்டிக்கு மேல வளர்க்கலாமே.
வளர்க்கலாம்,
அதே பத்தாயிரத்தை இந்த இதுல ஆடு வளர்ப்புல எடுத்துடலாம்ல, சம்பளத்தை எடுத்துடலாம், நம்பிக்கை இருக்குது.
எடுத்துடலாம். நம்பிக்கை. வீட்டுக்காரரும் நல்லா வேலை பார்ப்பாரு, ஆடு மாடு பார்ப்பாரு.
தச்சநல்லூர்
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
உத்தரத்துக்கு.
பங்குனி உத்திரத்துக்கு.
ஆமா
சரியான கொம்பு திருக்குள்ள கிடா.
ஆமா
எப்படி திருக்குள்ளதான் வேணுமா?
ஆமா.
உத்திரத்துக்கு சிலர் வெள்ளாடு வாங்கிட்டு போறாங்க.
அது நம்மளுக்கு இஷ்டம். எதுதான் வாங்கிட்டு போலாம்.
ஆமா, எதை வாங்கிட்டு போலாம்.
அவன் பதினெட்டு ரூபா சொன்னான், நான் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பன்னெண்டு ரூபா தான், பரவாயில்லையா?
ஆமா,
இன்னைக்கு நீங்க தான் திறமையா வாங்கியிருப்பீங்க. எத்தனை கிலோ கறி வளர்த்தி? கறிமைப்பு நாட்டுக்குடா பயங்கர உஷாரு.
அது பதினஞ்சு கிலோ மேலதான் வரும். நாட்டுக்கிடா
என்ன ரெண்டு பல்லு.
ரெண்டு பண்ணலாம், ரெண்டு வருஷம் ஆச்சு. கடா மூணு கிடா பார்த்தேன்.
மூணுல கடைசியில் இதான் செலெக்ஷன் ஆயிருக்கு.
ஆமாம், கொம்புல பார்வை இருக்கு.
கொச்ச கிச்ச எல்லாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் குட்டி நல்ல குட்டி தான்.
விட்டா ஒரு ஆளை தூக்கிடும் இருக்குண்ணே.
பாஞ்சிரும்.
பங்குனி உத்திரத்துக்குன்னு எவ்வளவு நாள் இருக்குது?
ஒரு வாரம் இருக்கு.
என்ன கிழமை? வார வெள்ளியா இல்லை அடுத்த வெள்ளியா?
அடுத்து
வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி. இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்கு, பத்து நாள் பதினஞ்சு நாள்.
பத்து நாள்.
இன்னொரு சந்தை இருக்குல்ல பங்குனி உத்திரத்துக்குன்னா,
அதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். இன்னும் செங்கடா தேவைப்படுது, இன்னும் குட்டி தேவைப்படுது.
அதுலயே வாங்க வேண்டியிருக்கா? அப்படியா? இது வியாபாரம் எதுவும் பண்ணி இல்லல்ல.
அதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டுக்கே வேணும். நாலு கடை நாங்கள் ரெடி தான்.
அடுத்த வாரம் சந்தை எப்படி இருக்கும் உங்க கணிப்பை சொல்லுங்க.
அடுத்த வாரம் நெருங்கிற சூடு இருக்கும்ல,
சூடு இருக்கும், சில வரத்து நிறைய வந்துருக்காங்க.
அது உங்களுக்கு கோயில் வெட்டி அந்த நேரத்தை வாங்கி வெட்டி நிற்பாங்க.
அடுத்த வாரம் விலை கூட தான் இருக்கும்.
விலை கூட தான் இருக்கும்.
வெள்ளூர் அருமையான கருத்த கிடா
சுத்த கருப்பு கோயிலுக்கு பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா.
அதை பார்த்து ஐம்பது கடை மேலே பார்த்து நூறு கடை மேலே பார்த்துருப்போம். இது பிடிச்சிருக்கு, அதை வாங்கியாச்சு.
பங்குனி உத்திரத்துக்கா
இல்லை இப்போ கொடை இருந்தாலும் கொடை
கூட சீசன் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ வந்துட்டு
நல்லா இருக்கா? ஒச்சங்கிச்சம் இல்லாம நல்லா இருக்கு.
நான் நல்லா இருக்கு.
நீங்களே வாங்கிட்டீங்களா வேற?
இல்லை நாங்கள் தான் வாங்கணும். நாங்கள் ஆடு மாடு வளர்த்தோம்ல, அதனால எனக்கு அந்த தெரியும்.
அதனால பார்த்தோட கணிச்சிருங்க.
நான் கணிச்சிட்டோம்.
அவங்க எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அவங்க பதினேழு சொன்னாங்க.
ஆ, நீங்க எவ்வளவு ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் பத்துல ஸ்டார்ட் பண்ணேன்.
பரவாயில்ல, பத்துல ஸ்டார்ட் பண்ண ஒண்ணும் சொல்லலையா வியாபாரி?
ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சமாக வந்து சொல்லதான் செய்வாங்க. யாரும் நாலு பேரும் சொல்லதான் செய்வாங்க.
ஆ,
நம்ம தான் பார்த்து அடிச்சு கேட்கணும்.
கடைசியில் முடிஞ்ச வேலை பதிமூணு.
பதிமூணு நேரத்துக்கு அடிச்சுட்டு வந்தது.
அது கருப்பு கலருக்கு தான் மதிப்பு.
மைக் தான் துட்டு.
காய் அடிக்காம வாங்கிட்டு போறீங்க,
எதனா வெட்டலாம், நம்ம கோயிலுக்கு எதனா வெட்டலாம், அதனால பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருஷம் வருஷம் வெட்டிடுவீங்களா?
ஆமா, அஞ்சு வருஷத்துக்கு கூட வரும்.
நல்லமால்புரத்துல இருந்து வாங்கிட்டு வரேண்ணே.
ஓ, செம்மறி கருத்த கடை இது கிடைக்காத அபூர்வம்ல.
ஆமா, செம்பரி அவரும்
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எங்களுக்கு கோயிலுக்கு வந்துட்டு தெளிஞ்ச அளந்து பார்த்து பிடிச்சோம். எப்படின்னா
செம்மறி கருத்த கருத்த கடை இது எவ்வளவு எவ்வளவு வந்திருக்குள்ள?
ஒரு அஞ்சு ஆறு கடாய் வந்துச்சு. ஆமா, இந்த கடாய் தான் மனசு பிடிச்சிருக்கு.
எவ்வளவு?
இருபத்தோராயிரம் சொன்னாங்க, பதினெட்டாயிரத்துக்கு முடிச்சேன்.
ஆ, இந்த கருத்த கடை
கருத்த கடை பதினேழு ரூபா சொன்னாங்க,
ஆ,
பதிமூணு ரூபான்னு முடிச்சேன்.
என்ன தேவைக்காக?
இது கோயிலுக்கு பங்குனி ஊத்துறதுக்காக இப்பவுமே பிடிக்கும்.
என்னைக்கு கோயில்?
அப்போ ரொம்ப கிராக்கி ஆகும்ட்டு இப்பவுமே வாங்குதோம்.
ஏன் செம்ம ஒண்ணு செம்மறி வாங்கியிருக்கீங்க, ஒண்ணு
இது கருப்பசாமிக்கு, இது ஆடி மாதம் கொடைக்கு இப்பவுமே வாங்குதோம்.
அப்படியா?
ஆமா, அதே சீசன் கிடைக்காது, ரொம்ப கிராக்கியா இருக்கும்.
ஏன் அந்த சீசன்ல என்ன ஆகும்?
இரு இருபத்தோராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம்பாங்க. ஆமா, இப்பவுமே வீட்டுல போட்டு வளர்க்கறதுக்காக இது பண்ணிருக்கோம்.
கிடா பற்றி சொல்லுங்க, இது எப்படி உங்களுக்கு பிடிச்சது? எல்லா அம்சமும் கரெக்டா இருக்கா?
ஆமா, அம்சமா இருக்கு, பொருத்தமா இருக்கு.
பொருத்தங்கள் ஜம்முன்னு இருக்கு, கொச்ச கொச்சம் இல்லையா?
ஆமா, எந்த ஒச்சமும் கிடையாது. காய் அடிக்காததான் வெட்டுவோம், காய் அடிச்சது வெட்ட மாட்டோம்.
அதுல சிலர் காய் அடிச்சு விட்டுதாங்க,
சிலவங்க காய் அடிச்சு வெட்டுவாங்க, நாங்க இது வரைக்கும் காய் அடிச்சு வெட்டினது கிடையாது.
அது குறையா நினைக்கிறீங்க.
ஆமா, அது ஒரு குறை மாதிரி எங்களுக்கு.
அதனால
அதனால நாங்க அதை
எனக்கு கருத்து கிடா நிலவரம் எப்படி இருக்கு?
பரவாயில்லாம இருக்கு. இப்ப வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் போனா நாலு நெருங்க நெருங்க வாங்க முடியாது, விலை கூடிரும்.
விலை கூடிரும்.
ஆமா, இன்னும் ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா ரேட்டு வேற. இதே இருபதாயிரம் பாங்க.
அப்ப கருத்த கிடா வச்சிருக்கவங்க கொண்டு வரலாம் விற்கைக்கு.
ஆமா, கொண்டு வரலாம். ஆமா.
சந்தைக்கு செம்மறி கிடா டாப்பு கிடா வாங்கிட்டு போறாங்க ஒரு வியாபாரி. இருபதாயிரம் இருபதாயிரமா. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு முப்பத்தேழு கிலோ இருக்கும்.
ரெண்டு சேர்த்து முப்பத்தேழு கிலோ கறி எதிர்பார்க்காங்களா? வளர்த்து பக்ரீத் கொடுப்பாங்களா?
ஆமாண்ணே, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
ஒரு குட்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கணுமா? அதான் எதிர்பார்க்காங்களா? ரெண்டு மாசம் வளர்த்து பக்ரீத்துக்கு நல்ல விலைக்கு விற்பாங்க. அப்படியா? இதே மாதிரி கிடா போன வருஷம் நாற்பதாயிரத்துக்கு வித்துருக்கான் ஒரு கிடா. அதனால நல்ல ஜாதி கிடா வாங்கிட்டு போறாங்க. ரெண்டு மாசம் வளர்ப்பாங்க. மாசத்துக்கு ஒரு மூவாயிரம் மூவாயிரம் ஆறாயிரம் ரூபாய். இப்படி கிடாய்கள் கிடந்தா வாங்கி வளர்த்து வில்லுங்க. பக்ரீத்துக்கு நல்லா விரும்பி வாங்குவாங்க. நல்ல ரகங்கள், கொம்புலாம் உருவி இருக்காங்க, ஜம்முன்னு இருக்கு. நடுவக்குறிச்சி சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு.
ஆ, கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொட்டக்குட்டி. பொட்டக்குட்டி வெண்முறி.
பெண்முறி. ஏன் இவ்வளவு பொடிசா வாங்கிறீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல.
இல்ல, இது இது வந்து பால் போட்டி வளர்த்துக்கலாம்ட்டு வாங்கியிருக்கு.
பாலுக்கு வீட்டுல மாடு வீடு இருக்குங்களா?
ஆமா, இல்ல விலைக்கு தான் வாங்கணும்.
விலைக்கு வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு கட்டுப்படி ஆமாச்சு.
அது ஒரு வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை.
ஆசைப்பாடு, ஆசைக்கு விலை இல்லை.
ஆமா, விலை இல்லை. எழுநூறு ரூபா சொன்னாங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, ஐநூத்தி ஐம்பது.
ஆமா
பரவாயில்ல, ஐநூறு ரூபாய்க்கு குட்டி வாங்கிருந்தீங்க.
ஆமா
எப்படி நேரம் ஆக ஆக விலை குறைஞ்சிட்டோம்.
ஆமா, குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு நேரம் விலை.
பத்தமடை.
பத்தமடை.
இது எங்க உள்ள குட்டி?
இது பத்தமடையில் உள்ளது.
பத்தமடையில உள்ள கிடாதானா நீங்க வளர்த்தது? முடிஞ்சிட்டா விற்பனைக்கு இருக்குதா?
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிட்டு.
முப்பத்தி ரெண்டு சொன்னேன், முப்பது கொடுத்தேன்.
ஆ, முப்பதாயிரமா?
ஆமா,
இத பக்ரீத்துக்கு தான் நல்ல லாபம் கிடைக்கும்ல.
இப்போ பக்ரீத் தான் போகுது.
ஓ, இப்ப வளர்த்து பக்ரீத்துக்கு
வழக்க வாங்கிட்டு போனாலும் பக்ரீத் தான் வாங்கிட்டு போயிடும். வாங்க, இப்போ ஒவ்வொரு வயசு ஆயிடுச்சு.
ஒரு வயசு ஆயிட்டு எட்டு மாசத்துல வாங்குனீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைச்சுதா?
ஆமா, இதுக்கு ரெண்டு பண்ணிருக்கு. கிடைக்கும்.
சம்பளம் கிடைச்சது.
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் ஒரு மாதிரி மோசமாக தான் இருக்கு.
ஆ, எல்லா வருஷமும் எல்லா வருஷமும் நல்லா இருக்கும்ல செங்குட்டிகளா?
செங்கு செங்குட்டிக்கு வியாபாரம் இல்லை. செங்குட்டிக்கு இந்த குட்டிக்கு இன்னைக்கு வியாபாரம் இல்லை.
ஆ,
இங்கே கொண்டு வந்தோம். நாலஞ்சு நாலு குட்டி கிடக்கு, நாலுமே செங்குட்டி தான்.
கொம்பு வந்திருக்கா எல்லாத்துக்கும்?
எல்லாமே கும் கும்பு வந்திருக்கு, பக்காவாக இருக்கும்.
பொடி பொடி குட்டிகள்.
ஆமாம்,
எவ்வளவு சொல்றீங்க ஒண்ணுன்னு?
ஒன்றும் எட்டு ரூபா கிரையும் சொல்லுதேன்.
ஆ,
கொஞ்சம் பார்த்து வந்தால் கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
வாங்குறவங்களுக்கு எப்படி லாபம்னு சொல்றீங்க?
பால்குடி குட்டியே ஏழு ஏழுறாங்க, உள்ள பட்டியில போட்டிருக்காங்க. இது எல்லாமே நல்லா ஒன்று ஒரு இன்ச்சு கொம்பு வந்தது தான், நல்லா இருக்கும். சைஸ் எல்லாமே நல்ல சைஸு. இது எல்லாமே ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆறு மாதம் குட்டி கிடக்கு, அஞ்சு மாதம் குட்டியும் கிடக்கு, நாலு குட்டி கிடக்கு.
கறி கறி மதிப்பு எத்தனை?
நாலும் சேர்த்துனா ஒரு இருபத்தி நாலு ஃபைனல் வந்தால் விட்டுலான்னு பார்த்தேன்.
நாலாயிரம் இருபத்தி நாலு.
ஆமாம்,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறிமை இப்போ அந்த பெரிய குட்டி ரெண்டு குட்டி கிடக்கு. இந்த பெரிய குட்டி எல்லாம் வந்து எட்டு கிலோ ஏழரை எட்டு கிலோ வந்துடும்.
அஞ்சு டு ஏழு கிலோ இருக்கும்.
ஆமாம், பெருசு ஒன்று அது எட்டு கிலோ வந்துடும்.
அந்த ஒண்ணே பொடி சார்.
Number nine zero nine two nine two six five eight zero.
ah,
இருந்து வரேன்.
பேட்டையில இருந்து என்ன ரகங்கள் வாங்கியிருக்கீங்க?
இது வந்து வேலையாடுன்னு சொன்னாங்க.
வேலியாடு கொடியாடுன நீள வாழம் ஜம்முன்னு இருக்கா?
ஆமா. ஆ,
இதோட பெரிய குட்டியா வாங்கலாம், ஏன் பொடி குட்டியா வாங்குறீங்க?
இது பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஆசைக்கு.
ஆசைக்கா? ஆசைக்குன்னா நிறைய செம்மறி வளர்ப்பாங்க
செம்மறி குட்டி விலை எட்டுல.
ரொம்ப, அதனால வெள்ளாட்டை குட்டி.
ஆமா, அதனால விளையாடு நல்லா இருந்துச்சு, எடுத்தோம்.
இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஒண்ணு கிடா ஒண்ணு போட்டேன். இல்ல, அவங்க நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ரூபா கொடுத்தாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி
பால் எப்படி கொடுக்க போறீங்க? வெளியே வாங்கி கொடுக்கணுமா?
இல்ல, பால் வீட்டுல வச்சு கொடுத்துருவோம். ஆமா, கடை பால் தான்.
கடப்பால் தான், பாக்கெட் பால்.
ஆமா ஆமா.
இந்த கலர்ல வாங்கணும்னு வந்தீங்களா?
இல்ல, கலர் எல்லாம் பார்க்கல, நாங்க நின்னுச்சே பிடிச்சிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
நீள வாழம் இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு குட்டி, நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
குட்டி நல்லா இருக்கு. சரி, குட்டியில என்ன ஸ்பெஷல் உங்களை? எது
அதை பத்தி நம்மளுக்கு அவ்வளவு தெரியல.
பிள்ளைகள் ஆசைப்படுதுன்னு வாங்கிட்டு போறேன்.
புதுசா வளர்க்குறீங்களா?
ஆமா.
இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஆ, அதெல்லாம் இருக்கு.
தீவனத்துக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
தீவனம் ஒன்றும் போடல, பால் தான் கொடுத்துட்டு இருக்கு.
பஸ்ல பால் கொடுத்து வளர்ப்போம்.
பால் கொடுத்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் ஆசைப்படுறதுன்னு சொல்லி எடுத்துருக்கு, அவ்வளவுதான்.
நாகர்கோவில் பாலப்பழம். காரணம் அங்க இங்க கொஞ்சம் சீப்பா கிடைக்கும்னு சொன்னாங்க.
அங்க அங்க நிறைய சண்டைகள் உண்டுல்ல மேலப்பாளையத்துல?
ஆமா, மேலப்பாளையத்துல.
சீப்பா கிடைச்சுதா?
ஆமா, சீப்பா கிடைச்சுன்னா எதிர்பார்த்த அமௌண்டோட கூடுதல் தான்.
எத்தனை குட்டி வாங்குனீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
இது சுத்த கருப்பா கிடாவா பட்டையா?
ஆ, சுத்த கரப்பான் பட் இது கடுவண்ணா.
கடுவன் கிடா குட்டி.
ஆ, கடுவன் கிடா குட்டி
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
ஆறாயிரத்தி அஞ்சூறுவா சொன்னாங்கண்ணா.
ஆ,
நாங்கள் நாலாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
உங்க ஏரியால ஃபுல்லா காது நீளமானதானே வளர்த்து வைப்பாங்க.
ஆமா, வாங்குவாங்கண்ணா. நம்ம சரி, இது ஒரு ஆசைக்கு வாங்கி.
இது காது எப்படி இருக்கு? ஓரளவு நீளம் இருக்கா?
ஆ, பரவாயில்ல அண்ணா.
எத்தனை கிடைக்காங்க?
அங்கே ஒரு ரெண்டு குட்டி கிடக்கணும்.
அதெல்லாம் என்ன ரகங்கள்?
அதெல்லாம் காது நீளம் இருக்கு.
நீ எங்க வாங்குனீங்க?
அதில் நம்ம ஊர்ல வாங்க.
கிருஷ்ணாபுரம் சந்தைக்கு. சரியான கிடா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
பங்குனி உத்திரத்துக்கு
பங்குனி உத்திரம் இன்னும் எத்தனை நாள் இருக்கு அண்ணாச்சி?
இன்னொரு எட்டு நாள் தான் வர்ற வெள்ளிக்கிழமை தானே.
நிறைய கிடாய்கள் வந்திருக்கா?
ஏகப்பட்ட கடையில் வந்து.
அந்த குவிஞ்சிருக்கு.
ஆமாம், இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க, இருபத்தி மூணாயிரம் வாங்கினேன்.
ஆ, இருபத்தி மூணு. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி கறி மதிப்பு மதிப்பு எப்படி இருக்கு?
கறி இருபது இருபது கிலோ தாண்டி இருக்கு. இது கொம்பு தலை அமைப்பு கொடியாடு.
கொடியாடு நீளவாளம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், நீளவளம் ஜம்மன் இருக்கு. இது பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கேன்.
கொம்பு அமைப்பு. ஆ,
ரெகுலராக சந்தைக்கு வருவாங்க. பிடிச்ச கடை பெரிய கடை எப்பவும் வாங்கிட்டே இருப்பேன்.
வரீங்க
மன்னார் கோயில் பத்தாயிரம்னா ஒன்பதாயிரம் முடிஞ்சிருக்கு.
ஒன்பதாயிரம். என்ன ரகம் இது?
இது நாட்டாடு தான்.
நாட்டாடு தானே? பல்லையாடு கூட சேர்ந்ததோ?
ஆமா, பல்லு ஆறு பல்லு.
பல்லுகள்லாம் வயசு?
நம்பி தலைவர் போட்டேன்.
திருநெல்வேலி பக்கம்.
ஆ,
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஆறு நாலு நிக்கி.
ஆறு. நாலு நிக்குதோ?
ஆமா, இந்த விற்கும் டயருக்கு விற்கும்.
பங்குனி உத்திரம் வியாபாரம்ல செழிப்பா இருக்கணும்ல.
அது இன்னும் அடுத்த வாரத்துல இருந்து தெரியும். அவ்வளவு உசார கிடையாது கிடா விற்கும், சுமாராக தான் விற்கும்.
வாரம் வெள்ளிக்கிழமை தானே பங்குனி உத்திரம்?
இல்ல, அதுக்கு அடுத்த வழி தானே.
அடுத்த வெள்ளியா?
ஆ, இந்த வழி.
ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு.
ஆ,
அடுத்த வெள்ளி சூடாயிரும்.
ஆமா, கொஞ்சம் பிடிக்கும். அஞ்சு கிடா கொண்டு வரவங்க பத்து கிடா கொண்டு வருவாங்க.
வந்து குவிஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு குமியே தான் வாய்ப்பு இருக்கு.
நல்ல நாள் சந்தை எல்லாம் விலை குறைஞ்சிருந்தா சொல்றாங்க.
ஆ, கட்டாயம் எல்லாரும் எதிர்பார்க்கவே நடக்காது.
எல்லாரும் விலை கூடுன்னு எதிர்பார்க்கும்.
ஆமாக்கம் சீரழிஞ்சிடும்.
இதெல்லாம் என்ன குட்டிகள்? கிடாவா பட்டையா?
இது பொட்டை நிக்கு கிடாய் நிக்கு.
நான் எப்படி சொல்றீங்க அண்ணாச்சி விலைலாம்?
குட்டி ஒவ்வொன்றும் ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
ஆ, இந்த பொடி குட்டி
பொடி குட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா
நான் சொல்ற விலை
சொல்லுது. முக்கால் சொல்லுவோம், ஒன்னே முக்கால் சொல்லி ஒன்றரை கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி ஐநூறு என்ன?
ஆமா, இது மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி.
அப்படியா?
கருத்த கிடா குட்டி.
ஓ, கருப்பு வளர்த்தா லாபம் இருக்கும்.
அவருக்கு கோயில் கூடலாம்.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
நாட்டு ரகம் தான்.
நாடுதான். வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்ச்சி நல்லா இருக்கு. நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. கை கொண்டு போட்டு எங்கே போயிட்டோம்னா கிளனிக்கு வந்துடும். எதுவுமே வளர்க்குறத பொறுத்து.